ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் காரி நம்கீன் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். எப்படி கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ரெண்டு கப் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. Evening Tea Time இதே மெத்தட் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. masala namkeen ரெசிபி பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல ரெண்டு கப் கோதுமை மாவு. நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு ரெடி பண்ணி போகிறோம். ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் ரவை போடுங்க. நம்ம ரவை என்னத்துக்கு சேர்க்கணும்? நம்ம ஸ்நாக்ஸ் க்ரன்ச்சியாக இருக்கணும், அதுக்காக ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம், ஹாஃப் ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் வெள்ளை எள்ளு, சும்மா ஒன்றரை ஸ்பூன் போதுங்க. இது ஒரு spoon crush pepper, pepper powder கூட சேர்த்துக்கலாம். அஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ்லேயே சூப்பராக டேஸ்ட் வரணும். தேவையான அளவு உப்பு, லாஸ்ட்டு கசூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வாசனை நம்ம ஸ்நாக்ஸ்லேயே சூப்பராக இருக்கும். இப்போது நாலு ஸ்பூன் நெய் சும்மா மெல்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கையில் நல்லா மாவில் மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு தண்ணி போட்டு கட்டியான டவ் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு பிடிச்சி பார்த்தா இந்த மாதிரி இருக்கணும். மாவு பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது பசு தண்ணி, எதுவுமே தண்ணி சூடு பண்ணுறது தேவையில்லைங்க. நார்மலாக தண்ணி போட்டு டவ் ரெடி பண்ணிக்கலாம். மாவுல ரவை சேர்த்திருக்கோம், அதுக்காக கொஞ்சம் சாஃப்டாக வராதிங்க. நீங்கள் டவ் ரெடி பண்ணி பார்த்தா இந்த மாதிரி டைட்டாக இருக்கும். பாருங்கள், டவ் ரெடி பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த மாதிரி திக்காக இருக்குது. மேலே ஆயில் இல்லைங்க, தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி விடுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்காக ரெஸ்ட்லேயே இருக்கட்டும். ஆஃப்டர் டுவெண்ட்டி மினிட்ஸ் மீட் பண்ணலாம். பாருங்கள், நம்ம டவ் நல்லா சாஃப்டாகிட்டு இருக்குது. மாவுக்கு நாலு பீசஸ் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி மெல்லிசாக சப்பாத்தி மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம மசாலா போட்டிருக்கோம். கட் பண்ணி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு எப்படி இருக்கோ தெரியுமா? மேலே கொஞ்சம் மைதா டஸ்ட்டு இல்லைன்னா ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். மெல்லிசாக சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு கட் போட்டு பீசஸ் பண்ணிக்கோங்க. எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே ஈவினிங் ஸ்நாக்ஸ் உங்கள் வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிஸ்கெட் கேட்கவே மாட்டீங்க. பாருங்கள், ஷேப் உங்கள் பிடிச்ச ஷேப் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திக்னஸ் போதுங்க. இந்த பீசஸ் ரெடி பண்ணுறதுக்கு டைம் கூட அதிகமாக இல்லைங்க. சீக்கிரமாக நான் ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், சும்மா ஃபியூ செகண்ட்லேயே எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஆயில் சூடு பண்ணிவிட்டு பிறகு மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வரும். லைட் கோல்டன் கலர் வந்தால் ஆயிலேருந்து வெளியே எடுத்துக்கோங்க. சும்மா அஞ்சு நிமிஷம் ஃப்ரை ஆகிறதுக்கு.
ஆயில் சூடாக இருக்குது, பார்த்து போடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், சும்மா ஃபியூ செகண்டில் மேலே வந்துச்சு. இப்போது கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆயிட்டேன்னா நம்ம ஆயிலேருந்து வெளியே எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள், இந்த கலர் போதுங்க. ஸ்நாக்ஸ் கொஞ்சம் கூல் ஆயிட்டேன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலர் வந்துடும். அவ்வளோதாங்க. சும்மா பத்தே நிமிஷத்திலே ஈவினிங் ஸ்நாக்ஸ் மசாலா நம்கின் ரெடியாக இருக்குது. இருக்கையிலே டேஸ்டியான மசாலா நம்கின் நம்ம ஈவினிங் டீ டைம் கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. பாருங்கள், எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லாது நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட இந்த மாதிரி டேஸ்டியாக வரும். நம்ம வீடியோ பிடிச்சனா please like and share, subscribe to my channel. Thanks for வாட்சிங்.